என்ன நீங்க?
பேசிட்டு தானே இருக்கேன். என்ன நீ பாட்டு போய் உட்கார?
ஏய்
எழுந்துற, எழுந்துரு, முதல்ல எழுந்துரு, எழுந்துரு.
ஏய் கொழுப்பேத்தாத கைய விடு.
நீ எழுந்து புதுசா பண்ணிட்டு இருக்க, எனக்கு புரியல மாமா.
சாப்பாடு பசிக்குதாமா.
நீ ஏன் இப்படி பண்ணிட்டு வந்த? எனக்கு புரியல.
கதை எழுதிட்டு இருக்கு.
என்ன நீங்க வக்கர கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
நல்லா இருக்கு. சொல் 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 சொல். நாங்க அப்படியே உன்னை அடிச்சு கொடுமைப்படுத்துற மாதிரினா.
எல்லா ஆம்பளைங்க மாதிரி தான் இல்ல. நீ அடிச்சு கொடுமைப்படுத்தணும் அவசியமே கிடையாது. இந்த மாதிரி பண்ணிட்டு வந்து நிக்கிற பாரு, இதுவே எனக்கு அசிங்கம் தான்.
ஏன் லைட்டா குடிச்சா எதுக்குமா இருக்கு?
Hi guys, welcome back our channel. நான் உங்கள் Lion King Madhanraj. And இந்த vlog வந்து எதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்மளோட ஹெட்லைன் வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அதே தான் நம்ம ப்ராங்க் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து இப்போ கடைக்கு போயிட்டு வந்தோம். உள்ளே திவ்யாவும் என் தங்கச்சியும் இருக்காங்க. சரக்கு அடிச்சுட்டு போகிற மாதிரி அவங்க அதை வந்து இது வரைக்கும் நாங்கள் சரக்குலாம் அடித்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் அடித்தா என்னென்ன ரியாக்ஷன், அவங்க வந்து அதை எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த vlog ஃபுல்லாகவே. ஸோ வந்து லாஸ்ட்டில் நம்ம எப்பவும் போல் ஓப்பனாக வந்து இது ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு அவங்களோட ரியாக்ஷன் என்ன நடக்க போகுதுன்னு சத்தியமாக எங்கள் ரெண்டு பேருக்குமே ஐடியா இல்லை. ஸோ ப்ராங்க் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு வந்து போயிட்டு இப்போ வர்றதுக்கே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் கண்டிப்பாக நாங்கள் போக மாட்டோம். 5 நிமிஷம் தான், எங்கே போனாலும் வந்துடுவோம். ஸோ அவங்க வந்து என்னென்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு எங்களுக்கு சத்தியமாக தெரியலங்க. ஸோ வீடியோஸ் ஆமாம் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
அடிப்பாங்க தெரியல.
புதுசாக நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஏன் நான் இவ்வளோ ஸ்லோவாக அஸ்கி வாய்ஸில் பேசிகிட்டு இருக்கேன்னா, நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். போய் காலிங் பெல் அடிச்சுட்டு என்ன ஏதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதில் சில ப்ரிப்பரேஷன்லாம் வேணும்ல, பண்ணிக்கலாம் வாங்க.
ஆமா, குடிகார மாதிரி
மைக்கெல்லாம் உள்ளே போட்டுடலாம்.
குடிகார மாதிரியா இருக்கும். மூஞ்சியை தொடச்சிக்கோ. அது எப்படி இருக்குன்னு கூட எங்களுக்கே தெரியாது.
எங்களுக்கே தெரிலங்க.
தெரிஞ்ச மாதிரி தான் நாங்கள் கிண்டல் பண்ண போகிறோம்.
ஏய் இருக்காடா அப்படி இருக்காடா?
மூஞ்சியை தோட ஏன்டா என்ன பிச்சைக்கார மாதிரி ஆக்குற? குடிகார மாதிரி தானே ஆக்க சொன்னேன்.
ரெடியா?
ஓகே ஓகேவா?
ஓகே.
நினைக்கிறேன். வரேன் வரேன்
ஏய்
வர இருங்க.
நாங்க எவ்வளவு நேரமா கதவை தட்டிட்டு இருக்கோம்.
என்ன
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வீட்டு பெருக்கிட்டு இருக்கேன், காத்தடிக்குதுன்னு.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
கடைக்கு போறதுக்கு இவ்வளவு நேரம் உங்களுக்கு?
நாங்க கடைக்கு போவோம்.
எப்போ போனீங்க கடைக்கு? இவ்வளோ நேரம் ஆகுது.
ஃபேன் போடு, ஃபேன் போடு.
ஏன்னா கடைக்கு போயிருக்கீங்க இவ்வளோ நேரம், என்ன ஒண்ணுமே பெருக்கிட்டு இருக்காங்க. என்ன
பெருக்கிட்டு இருக்கிறது கண்ணு தெரியலையா?
ஏன் நாங்க டயர்டா இருக்கோம்ல, வெளியே கடைக்கு போயிட்டு வந்திருக்கோம்.
என்ன டயர்டா இருக்கீங்க? கடைக்கு போனா பொருள் எங்க?
டீ குடிக்க தாம்மா போனோம். போமா, சாப்பாடு போடுமா, பசிக்குது.
எனக்கு ஒன்றும் புரியல.
கடைக்கு தானே கூப்பிட்டோம். வீட்டுல காய்கறி இல்லைன்னு தானே விட்டோம். அது என்ன டீ குடிக்க போனோம்?
ஏய் சும்மா நச நச வாடா, போய் தூங்கலாம், கடுப்பாகுது. கடுப்பு.
ஏமா ஒரு பசிக்குன்னு சொன்னா நீங்க ஏன் மதிக்கவே மாட்டீங்க? எதுக்கு நை நைன்னு கத்திட்டு இருக்கீங்க?
எதுக்கு விட்டேன்? அவனை ஏன் விட்டேன்?
ஏ நம்ம கடை
நீ எதுக்கு இப்ப இப்படி இருக்க பாப்பா? இங்க என்னைய பாரு,
இங்க பாரு.
இங்க என்னைய பாரு.
என்ன என்ன
என்ன
எதுக்கு அமிச்சது உன்னை?
போ, சாப்பாடு போடு, போ,
நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லு.
இங்க பாரு,
என்ன
என்ன பண்ணிட்டு வந்த?
சாப்பாடு போடு, கடுப்பேத்தாம.
இங்க பாரு,
என்ன பண்ண?
ஏன் என்ன சும்மா பசிக்குன்னு சொன்னா நீங்க ஏன் மூஞ்சி கிட்ட வந்துட்டு என்ன என்னன்னு கேட்டா புரியல எங்களுக்கு.
என்ன பண்ணிட்டு இருந்திருக்க?
கடைக்கு விட்டேன், கடையில உள்ள பொருள் எங்க?
என்ன பண்ணிட்டு வந்த?
நான் கடைக்கு தான் போயிட்டு வந்தோம்.
ஆ,
அதெல்லாம் ஒன்றும் பண்ணல, சாப்பாடு போடு போ.
ஒண்ணு பண்ணாம எதுக்கு வளர்ற?
ஏன் கப்ப இருக்குது?
யார் ஏன் தங்கச்சிமா கத்திட்டு இருக்கீங்க?
என்ன அவ்வளோதாம்மா மச்சான் நம்ம.
இல்லையே, ஆமா ஃப்ரீயா தான் இருக்கோம்.
அவன் வளரலை. அண்ணே,
ஏன் நீங்க ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
நாங்கள் எவ்வளோ
நீங்க எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஸ்டெடியாக இருக்கோம்னு எங்களுக்கு தெரியும்.
ஆமா சும்மா
யார் நீ
ஆமாம்
போயிட்டு என்ன?
ஸ்டடியா இருக்கியா?
அப்பா, சாப்பாடு போடுவோம், நீ போய் போடுவோம் போ.
என்ன சாப்பாடு போடு? அதெல்லாம் முடியாது.
ஏன் அவன் தான் கேக்குறான்ல, ஏன்?
என்ன கேக்குறான்? நீ ஏன் வளர்ற?
நான் உளரவே இல்லை, நான் டீசெண்டாக தான் இருக்கேன்.
ஏ, நீங்க எப்படின்னு எங்களுக்கு தெரியும். என்ன பண்ணிட்டு வந்தீங்க நீங்க சொல்ல முடியுமா முடியாதா இப்போ?
நான் எதுவுமே பண்ணல, டீ தான்டா குடிக்க போனேன்.
அண்ணி எனக்கு காண்டாவற அண்ணி.
வா படுக்கலாம். அவங்க சாப்பாடு போட மாட்டாங்க, ஒன்றும் போட மாட்டாங்க.
போட மாட்டீங்களா இல்லையா? நாங்கள் பட்னியாவே படுத்துருவோம்.
ஏய், பேசிட்டு தானே இருக்கேன்.
என்ன நீங்க
என்ன நீ பாட்டு போய் உட்கார?
ஈ
எழுந்துற, எழுந்துரு முதல்ல, எழுந்துரு, எழுந்துரு.
ஈ கடுப்பேத்தாத, கையோடு.
ஏன் விடு அவனை,
நீ எழுந்து நில்லு முதல்ல.
ஏய்
அவன் தான் டயர்டா இருக்கனால.
நீ விடு, அவங்க பேசிக்கிறாங்கல்ல, நீ ஏன்
டயர்டா இருக்கும்.
என்ன
நீ எழுந்துரு,
இடையில போற?
சாப்பாடு
என்ன தங்கச்சிமா,
நீ ஏன் இடையில போற?
ஆமா.
நீ எது கத்துற?
நீ எழுந்து நில்லு முதல்ல, எழுந்து நில்லுன்னு.
நீ எது கத்துற அப்போ?
ஏய்,
வா, எனக்கு
என்ன
நீ ஒன்றும் பண்ணலையா?
கூட கொஞ்சம் பேசணுங்க, வா.
ஒன்றும் இல்லை, பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
நீ ஒன்றும் பண்ணலையா?
நாங்களாம் இருக்கல, எங்களால் முடியல.
இங்க வாண்ணே.
இங்க பாரு, என்னைய பாரு. என்ன பண்ணிட்டு வந்திருக்க?
நீ எதுக்கு இப்போ டென்ஷன் பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன பண்ணிட்டு வந்திருக்க?
ஐயோ
என்ன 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 சாப்பாடுலாம் கொடுக்க முடியாது.
சாப்பாடு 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 போடு.
என்ன பண்ணிட்டு வந்திருக்க நீ?
லியோ லியோ,
நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்க?
எதுக்குமா அடிக்கிற?
ஏய்
என்ன பண்ணிட்டு வந்த?
ஒன்றும் இல்லை, எதுவும்
பேசாம
மென்டல்
என்ன பண்ணிட்டு வந்திருக்க?
பண்ணல.
டார்ச்சரா எனக்கு
ஏ
நீ பேசாம
ரொம்ப மென்டல்
சத்தியமா நாங்க எதுவுமே
இரு,
டார்ச்சரா இருக்குடா,
பண்ணலமா.
பேசாம இருன்னா பேசாம இரு.
பேசுறாடா கடுப்பேத்திட்டு.
சரக்கு அடிச்சிருக்கியா பாப்பா நீ? இங்க பாரு, நீ சரக்கு அடிச்சிருக்கியா?
நான் சரக்கெல்லாம் அடிக்கல.
சரக்கு அடிச்சியா?
இல்லை, டீ தான்மா குடிக்க போனேன்.
சத்தியம் பண்ண,
இல்லை.
சரக்கு அடிச்சியா?
நீ டீ குடிச்சா இப்படி இருக்கவே மாட்ட.
நான் குடிக்கல.
இங்க நீ பாப்பா, இங்க நீ பாரு, சரக்கு அடிச்சியா?
உண்மையை இங்க பாரு, உண்மையை சொல்லு.
இல்லை பாப்பா.
இல்லை, என் மூஞ்சியை பார்த்தா உனக்கு அப்படியே தோணுது.
நீ சரக்கு அடிச்சாதான் இப்படி இருப்பம்மா. உனக்கு அந்த
இல்லடி.
நான் இல்லை, நான் அப்படிதான்
பழக்கம்லாம் இல்லை.
ஊது
இருந்தா ஊதெல்லாம்
எங்க இருந்து வந்துச்சு உனக்கு?
ஊது
ஏன் இப்படி பண்ற?
முடியாது,
ஊதுன்னு.
என்ன பழக்கம்டா இது?
ஊதெல்லாம் முடியாது போ. ஏன் நம்பவே மாட்டியா நீ?
சாப்பாடு.
உனக்கு சாப்பிட போட முடியாது. நானு
அவன் பசிக்கிறான்னு சொல்றல.
நிதானமே இல்லாம, நிதானமே
ஏ அடிக்காதம்மா, அவன் நான் எதுவும்
ஏய், அவன் சடங்கு.
அவன்
பண்ணல.
ஆ.
நிதானமே இல்லாம இருக்க என்ன பண்ணி ரெண்டு பேருக்கு எங்க இருந்து வந்துச்சு இந்த பழக்கம்?
ஏ நான் எதுவும் பண்ணலம்மா, சத்தியமா பண்ணலம்மா.
ஏன் அண்ணா அப்படி பண்ற? எங்களை தவிர நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற?
ஏய் என் மச்சான் ஏய்
இல்லம்மா, உங்களுக்கு தோணுது.
நீ தானே சொல்லணும்.
மச்சான் அடிக்க சரக்கே
நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை.
நீ பண்ணல.
அடிக்கல
அவன் எப்படி உட்கார்ந்துருக்கான்னு பாரு. உனக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா?
மச்சான். அவங்க சண்டை போடுறாங்க மச்சான்.
யார் சண்டை போடுறாங்க?
நீங்கள் தான்
நீங்க தான் சண்டை போடுறீங்க
எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு இந்த பழக்கம்?
நீங்கள் தான் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
சும்மா.
யார் கத்து கொடுத்தா உங்க ரெண்டு பேருக்கும்?
ஏ இல்லைம்மா.
யார் கத்து கொடுத்தான்னு கேட்டேன்.
நீ என்ன நீ இது?
எனக்கு புரியல. நீ எனக்கு புதுசா இருக்க. நீ சத்தியமா எனக்கே
ஏய் சாப்பாடு போனேன்
ஏன்
புதுசா இருக்க.
யார் கூட போனீங்க?
பாப்பா, பாப்பா சாப்பாடு.
யார் உங்களை கூட்டிட்டு போனா?
நாங்கள் யார் கூட போவோம்? நாங்கள் ரெண்டு பேர் தான்.
யாரு கூட்டிட்டு போனா?
ஆ சின்ன பிள்ளை பாரு. ஏய் சாப்பாடு போடி போடி.
ஆமாம், நாங்கள் என்ன?
தங்கச்சி ஏதோ பொண்டாட்டி எதுவும் தெரியாம வாடி படி பேசிக்கிட்டு இருக்க.
என் தங்கச்சிட்ட தான் நான் பேசுகிறேன், உன்கிட்ட பேசல நான். இப்போ பாப்பா நீ சாப்பாடு போடுமா.
முடியாது,
ஏ பசிக்குன்னு சொல்றல,
பாப்பா அண்ணா
முடியவே முடியாது.
எதுக்கு நீங்க
நம்புமா, அண்ணா நம்புமா, அண்ணா நம்புமா, எதுவுமே பண்ணலம்மா.
முடியாதுன்னா முடியாது. என்ன வெறுப்பேத்தி பாக்காதீங்க. நீங்க யார் கூட போனீங்க?
அண்ணனை நம்புமா, அவங்க அண்ணி சண்டை போடுறா என்னன்னு கேளுமா.
யார் கூட போன?
எதுக்கு ரெண்டு பேரும் வந்ததுலேருந்து கத்திட்டு இருக்கீங்க?
அண்ணன் யார் கூட நீ போன?
நான் எதுவுமே நான் போய் டீ குடிக்க
ஏய் நான் ரெண்டு பேர் தான் போனோம்,
யார் கூட போன?
போவோம்
நீ எதுக்கு அவனை கத்திட்டு இருக்க?
நீ பேசாம இரு, நான் என் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
அம்மா. நாங்கள் குட் பாய்ஸ்மா, அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாதும்மா.
ஆமாம், அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்.
நீ யாரு கூட போன? உன்னை கடைக்கு தானே விட்டோம்.
அதெல்லாம் நான்
நீ எங்க போன?
ஏய் என்ன
நாங்கள் கடைக்கு தான் போனோம். இல்லை மச்சான்,
டீ குடிக்க தான் போனீங்களா ரெண்டு பேரும்?
ஏய் வா
டீ தான் குடிக்கிறோம்.
டீயை குடிச்சிட்டா எப்படி உட்காந்துருக்கீங்க?
கடுப்பேற்றிக்கிட்டு.
நம்ம போகலாமா?
ஏய் வா வெளில போகலாம், கடுப்பாகுது.
எனக்கு சரியில்லை. என்ன நீ கத்திட்டு இருக்கீங்க?
அண்ணே உண்மையே சொல்லு. சரி அம்மா சத்தியம் பண்ணு. டீ தான் குடிச்சேன் சத்தியம்.
ஐயோ அதெல்லாம் இல்லை, நாங்கள் டீ தான் குடித்தோம்.
சரி சத்தியம் பண்ண. அவன் பண்ண மாட்டான், நீ பண்ணு. அவன் தங்கச்சி தானே பண்ணு.
அதெல்லாம் இல்லை, இல்லை இல்லை
சத்தியம் பண்ணு பார்க்கலாம். நீ டீ குடிச்சு அங்க பாரு அண்ணா அவனை.
இல்லைம்மா, நாங்கள் டீ தான் குடிச்சோம்.
சரி என் மேல சத்தியம் பண்ணு.
ஏய் அவனை என்ன நீங்க
என்ன என்ன ஏய் என்ன ஏய் என்ன ஏய் என்ன ஏய்?
பேசாம மனுன நீ. எங்க இருந்துடா உனக்கு இந்த சுபாவம்?
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு, முழு மருதே
ஏய் இதெல்லாம் இல்லை.
எங்க இருந்து இந்த பழக்கம்?
எழுந்துரு எழுந்துரு
யார் கூட போன?
ஏன் என்ன நான் அதெல்லாம் எதுவும் பண்ணலன்னு சொல்கிறல.
எழுந்துரு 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 எழுந்துரு.
எங்க போயிட்டு வந்த?
என்ன பண்ணிட்டு இருந்திருக்க?
போன டென்ஷன் அப்போ நீ
ஏ நாங்கள் டீ தான் குடிக்க போனேன்.
ஏன் மாமா புதுசு புதுசா பண்ணிட்டு இருக்க? எனக்கு புரியல மாமா.
சாப்பாடு பசிக்குதுமா.
நீ ஏன் இப்படி பண்ணிட்டு வந்த? எனக்கு புரியல.
நான் என்ன பண்ண, நல்லா தான் இருக்கேன்.
சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்க, நல்லா இருக்கன்ற.
ஏய், அவனை அடிக்காத, அவன் தான் அடிக்கலன்றல.
நீ பேசாம இரு.
அண்ணா நீ அடி வாங்கிடாத சொல்லிட்டேன்.
காண்டாயிருவேன், அமைதியாரு.
ஏய் எரிவே
ஏன் சும்மா நீங்க கத்திட்டே இருக்கீங்க?
பத்திக்கிட்டு எரிஞ்சிட்டு இருக்கேன், அமைதியாரு.
நான் ஒரு மனுஷன் பசிக்குன்னு சொல்றாங்க, நீங்க ஏன் காண்டாயிட்டே இருக்கீங்க?
கடுப்பேத்திச்சு. சாப்பாடு போ போ சாப்பாடு.
சும்மா தேவையில்லாம கோவப்பட்டு இருக்கீங்க.
என்னால சாப்பாடுலாம் போட முடியாது. என்ன பண்ணுவ?
பாப்பா நீ யாரும் சாப்பாடு போமா, பசிக்குதுமா,
முடியாது, முடியாதுன்னா முடியாது.
என்னால முடியாது.
வயிறுலாம் எரியுதுமா.
நீ என்ன பண்ணீங்கன்னு இப்ப சொல்லுங்க, அப்புறம் தான் எதா இருந்தாலும்.
எரியற அளவுக்கு நீ என்ன பண்ண?
அம்மா லைட்டாக வந்து சரி போமா.
அண்ணன் அடிச்சு போட்டுருவேன்.
ஏன் நாங்க லைட்டா தான் குடிச்சோம்.
ஆ
பேசாம இரு,
சும்மா
இப்ப டீ தான்
பேசாத.
லைட்டாக.
குடிச்சேன்னா இவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி, இப்ப எங்க இருந்து லைட்டா தானே?
ஏய்
யார் கூட போய் குடிச்சிட்டு வந்த?
ஏய், யாரும் இல்லைம்மா, நாங்க ரெண்டு பேரும் தான்.
யார் கூட போய் இதெல்லாம் உனக்கு எங்க இருந்து வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கு இந்த பழக்கம்?
ஏன் இந்த மாதிரி பழக்கம்? யார் கத்து தந்த இந்த மாதிரி பழக்கம்?
என்ன நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு கேவலமா பாத்துக்கிறோமா உங்களை?
ஏன் என் மச்சான் நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாக்குறேன்.
அதுக்குன்னு வேற எதுவுமே இல்லையா?
அவன் ஸ்டடியாக தான் பேசுவான். நீங்களே வந்து சரக்கு உளறன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏன்
யாரு ஸ்டடியா பேசுறா? அவனாவது ஸ்டடியா பேசுறா. நீ உன்னால உட்காரவே முடியல.
அவனை விட நான் லைட்டாக கொஞ்சம் அதிகமாக
அண்ணி எனக்கு தலை வலிக்குது
கொஞ்சம் அதிகமா
ஜூஸுன்னு நினச்சிட்டேன்.
அண்ணி.
இதுங்கக்குள்ள இருக்கிறதுக்கு நம்ம இல்லாமே இருக்கலாம்.
இதுக்காக வாடா இவ்வளவு கஷ்டப்படுறோம்?
ஆல்ரெடி நம்மள கேவலமா பாக்குறாங்க, கேவலமா பேசுறாங்க. இதுல இது வேற உங்களுக்கு.
வீட்டுல இருக்கிறது பத்தாதுன்னு உங்க கையில இருந்து வேற.
நாங்களே போதுன்றவாங்க.
வீட்லயே கத்து கத்துன்னு கத்துறாங்கன்னு.
எங்க போனாலும் நிம்மதி இல்ல. உங்ககிட்ட வந்தாவது நிம்மதியா இருக்கும், சந்தோஷமா வச்சுப்பீங்கன்னு நினைச்சு உங்க கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கோம். எல்லா ஆம்பளைங்க மாதிரியும் தான் நாங்களும் நினைச்சு இப்ப
மச்சான் படம் எடுத்துட்டு இருக்காங்களா அவங்க? கதை எழுதிட்டு இருக்காங்க.
என்ன நீங்க வக்கன கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
நல்லா இருக்கு. சொல் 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 சொல். நாங்கள் அப்படியே உன்னை அடிச்சு கோலப்படுத்துகிற மாதிரினா.
எல்லா ஆம்பளைங்க மாதிரி தான் இல்ல. நீ அடிச்சு கொடுமைப்படுத்தணும் அவசியமே கிடையாது. இந்த மாதிரி பண்ணிட்டு வந்து நிக்கிற பாரு, இதுவே எனக்கு அசிங்கம் தான்.
ஏன் லைட்டா குடிச்சோம், எதுக்குமா இருக்கு இப்படி கத்துன?
ஆ
லைட்டா தானே நாங்க குடிச்சோம்.
அண்ணி நான் கிளம்புறேன்.
அவன் தானே குடிச்சிட்டு அப்படியே தின்னோம்.
அவன் இங்க இருக்கானோ எனக்கு தேவையில்லை, நான் கிளம்புறேன்.
ஏன் நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம பேசுற? இங்க வா, நான் பேசிட்டு இருக்கல.
ஏய் போ உரா. ஏய் ஏய் உரா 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 என்ன உரா.
நான் கிளம்புறேன்.
ஏய் உரா போட்டு உரா.
ஏன் நீ எங்க போறப்ப?
நான் எங்கேயோ போறேன்.
ஏய் என் தங்கச்சி, ஏய் நீ போமா போ.
நான் போறேன்.
சரி சரி,
சொன்னா கேளு.
நான் லைட்டா ஒரு மனுஷன்
நம்ம ரெண்டு பேரும் கிளம்புவோம் வா.
விடுன்னு
சுதந்திரமா சரக்கு அடிக்க கூடாதுன்னா என்ன?
நம்ம ரெண்டு பேருமே கிளம்புவோம் வா.
விடு. நான் எப்படியோ வந்தேன்னா நான் அப்படியே போய்க்கிறேன்.
இரு,
பேசிடாத என்கிட்ட,
அம்மா வரும்போது காஸ்ட்லியா நல்ல ட்ரெஸ் ரிச்சா போட்டு வந்தோம். இந்த
பேசாம போ.
நாம எப்படி நான் வராம நீ போவ?
ட்ரெஸ்ஸோட அம்மா.
வா, நீ வா, நீ வா.
நான் தான் ஏ இரு, என்ன பண்றீங்க?
ஏன் நீ தேவையில்ல, நீ வா.
நீ தானே வாங்கி தந்த. இல்ல
அதுவும் வேண்டாம் நமக்கு, வா.
ஏ ஏ இரு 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 இரு
விடுன்னு விடு
விடு, கையை விடு,
சரி பாப்பா. ஏய் ஏய் ஏய்
இரு இரு இரு
கையை விடு, கையை விடு,
விடு.
சரி சரி சரி.
அண்ணி வா.
ஏய் ஏய் ஏய்
கையை விடு. நாங்க ரெண்டு பேர் போறோம்.
ஏய் இருங்க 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 இருங்க.
ஏய் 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 ஏய்.
ஏய் இருங்க இருங்க இருங்க. ஏய் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ
ஏய் ஏய்
அண்ணி
எங்க வா.
உங்க அண்ணனுக்கு மரியாதை இல்லை, அப்புறம் சொல்லிட்டேன் நான்.
அண்ணி குடு.
உள்ள வா, நான் உள்ள வா.
நான் வரமாட்டேன். நீ ஆச்சு உன் மச்சான் ஆச்சு, நீ எப்படி நான் போட்டேன் கேட்க மாட்டேன். எனக்கு வேண்டாம்.
நான் சொன்னா கேட்பேன்.
ஆக்சுவலாக இது ப்ராங்க், ஆக்சுவலாக இது ப்ராங்க். நான் நல்லா தான் இருக்கேன். ப்ராங்க் ப்ளீஸ், சும்மா உங்களுக்கு.
ஏய், நாங்க எப்படி குடிச்சோம்? ஏன் அடிக்கிற நீ?
எது இதுல விளையாடணும்?
ப்ராங்க் ப்ராங்க்.
சும்மா தாண்டி பண்ண, சத்தியமா இல்லை நீ.
சில் சில். நான் ஏற்கனவே உன்னை ப்ராங்க் பண்ணியிருக்கேன், நீ கூட கண்டுபிடிக்க மாட்டியா?
எதுக்கு அழுற? ஏய், நான் சும்மா தான் பண்ணேன், எதுக்கு அழுற?
ஏய், இது ப்ராங்க்டா செல்லம். Prank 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 prank.
Prank பண்ணு.
சரி,
நாங்க எப்ப குடிச்சு வந்திருக்கோம்? நானும் அவனும் சேர்ந்து எப்ப குடிக்கிறோம்?
சரி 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 சரி, இது ப்ராங்க் ப்ராங்க் ப்ராங்க். அவன் குடிச்ச மாதிரி கூட பண்ணல, லைட்டாக தான் பண்ணான்.
ஏம்மா அடிச்ச? நான் சும்மா தான்மா பண்ணேன், சத்தியமா இல்லைம்மா. நாங்கெல்லாம் நானும் அவனை கூட்டு போய் குடிக்க வேணாம், ஏன் இப்படி பண்றது?
ப்ராங்க்மா ப்ராங்க்மா. சரி சரி சரி.
Sorry sorry sorry.
சரி சரி சரி. சும்மா சும்மா ப்ராங்க் பண்ணலாம்.
அப்புறம் தான் அடிக்கிறேன்.
நம்ம வந்து ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ப்ராங்க் பண்ணு ப்ராங்க் பண்ணு சொல்கிறாங்க.
நீ வந்து
அவனும் ஆசைப்பட்டு கேட்டா நான் கூட சேர்ந்து பிராங்க் பண்ணேன், அவ்வளோதான்.
ஆமாம், இவனுக்கு பாவம்.
கொஞ்ச நேரத்துல எங்களுக்கு பிபி ப்ரெஷர் ஏறிடுச்சு.
ஆக்சுவலாக ப்ராங்க் ப்ராங்க் ப்ராங்க். ஓகேவா?
என் முறைக்காத, பிராங்க் பண்ணணும்னு சொல்கிறல்ல. ஏய்.
சரி, ஓகே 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 ஓகே. ஆக்சுவலாக வந்து கேமரா இருந்தப்பே நிக்சன் கேமரா எடுக்கிறேன், அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது.
இவன் வந்து வளைச்சு வளைச்சு எடுக்கும் போதே நான் கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும். நீ நான் உன்னை கான்சன்ட்ரேஷன் பண்ணதுனால அவனை பார்க்கல. சரி,
நான் என்ன நினைச்சேன்னா நம்ம சண்டை, ஐயோ அப்பா,
அவன் கேமரா எடுத்துட்டு பின்னாடி வரா, அதை நீங்கள் பார்க்கல, அதுக்கு
நாங்க என்ன நினைச்சோம்னா சும்மா எடுக்கிறான் போல, நம்ம சண்டை அவ்வளோ
நாங்கள் பயந்துட்டே தான் இருந்தோம். நாங்கள் வந்து இந்த ப்ராங்கை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ்லாம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இருந்தோம். அதுக்காக தான் வந்து அவன் கேமராவும் எடுக்க சொன்னோம். ஆனால் நீங்கள் வந்து அதையும் கண்டுபிடிக்கல. அந்த அளவுக்கு நீங்கள் முட்டாளா இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
நாங்க முட்டாளா இல்ல.
அண்ணி, நம்மளுக்குள்ளாடி அப்படி சண்டை வந்தது இல்ல.
வந்தது இல்ல.
நாங்க நினைச்சோம் நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
இவன் சரி, நீங்க ஏதாவது சொல்லிட்டு போயிருப்பீங்க.
கலாய்க்கிறதுக்கு வைக்கிறான்.
நீ vlog எடுத்துட்டு இருந்தல்ல, சரி அது சின்ன சின்னதா ஏதாவது போட்டு, ஏன்னா நம்ம ஒரு 2-3 நாளா vlog எடுக்கல, கரெக்டா? நம்ம என்ன பண்றோன்றத நம்ம vlog எடுக்கல. சரி, நாங்க என்ன பண்ணோன்றதை நீ vlog எடுக்க சொல்லிட்டு போயிட போல, அதனால அவன் எடுத்துக்கிட்டு இருக்கான்னு தான் நான் யோசிச்சேன்.
சின்ன சின்ன
நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்து அப்பயே கேமரா பிடிச்சி என்னடா பிராங்கான்னு கேட்டிருக்கேன் நான்.
சரி ஓகே. மக்களுக்கு ஏதாவது சொன்னீங்கன்னா ப்ராங்க் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக மக்களே, எங்கள் மேலே தப்பே இல்லை, எங்கள் மேலே தப்பே இல்லை, இன்க்ளூடிங் என் மேலே தப்பு இல்லை. நான் ஏற்கனவே போன விளாக்ல சொன்ன மாதிரி ஒருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி ப்ராங்க் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால தான் நான் ப்ராங்க் பண்ணாமல் இருந்தேன்னு சொல்லியிருப்பேன். அதனால தான் பச்சையாக ஒரு மனுஷனை விளாக் கேமராவோட நிப்பாட்டி வச்சிருக்கேன். அதை கூட அவங்க கண்டுபிடிக்கல. என் மேலே தப்பு.
இல்ல இல்ல இல்ல, ஒரு விஷயம் ஏன் நாங்க கண்டுபிடிக்கல அப்படின்னா, இதுதான் உண்மையே. ஆக்சுவலா இவங்க வந்ததுல இருந்தே vlog எடுத்துட்டு இருக்கான். ஏன்னா vlog போடணும், இவங்க வந்து எப்படி பண்றோம், என்ன பண்றோம், எவ்வளவு ஹாப்பியா இருக்குன்றத vlog போடணும்னு நினைச்சா ஒரு 2 நாளா இவன் vlog எடுக்கவே இல்லை. நாங்க 3 பேரும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம்.
என்ன இவன் விளாக மறந்துட்டு நம்ம கூட நாங்களும் உட்காந்து பேசிட்டு இருந்தோம் ஒண்ணா. இவன் விளாக் எடுக்கிறத விட்டுட்டு எவன் உட்காந்து பேசிட்டு இருக்கான்னு நான் யோசிச்சேன். சரி இவன் கேமரா எடுக்கவும் சரி நம்ம என்ன பண்றோம் ஏது பண்ற மாதிரி ரெண்டு பேர், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டாங்க, நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்றோன்றது ஒரு விளாக் எடுக்க. ஏன்னா நான் இவங்க ஆல்ரெடி ரெண்டு பேரும் வெளில போகும்போது நாங்க நிறைய பேசியிருக்கோம். இவன் வெளில போகும்போது நாங்க மூணு பேர் உட்காந்து பேசியிருக்கோம். சரி ரெண்டு பேரும் வெளில போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி விளாக் தான் எடுக்கிறான் போல, இவன் வேற பெருக்கிறது துடைக்கிறதா எடுத்து கிடக்குறான். நான் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி, ஆக்டிங் எப்படி இருந்துச்சு? என்னோட ஆக்டிங், அவளோட ஆக்டிங்.
ஆமா, ஏய் குடிகார மாதிரி நடிக்க எங்களுக்கு வரல.
உண்மையா நான் சொல்றேன், உண்மையா குடிச்சவன் கூட
பேசிக்காக வரல.
நாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆக்ட் பண்ணியிருக்கோம்.
இப்படி பண்ண மாட்டான். சத்தியமா சொல்றேன், உண்மையா குடிச்சவன் கூட ஐயோ பொண்டாட்டிக்கு தெரியக்கூடாதுன்னு அப்படியே கப்புச்சிப்பு
வர மாட்டேங்குது.
அப்படியே அமைதியா இருப்பாங்க.
அப்படிதான் உட்காருவா. ஆனா இவன் பண்ணா பாருங்க நடிப்பு, சத்தியமா இவன் ஆக்டிங்
நான் ஆக்சுவலாக பயந்துட்டேன். இவ வேற கொஞ்சம் நார்மலாக இருக்கும்போது சரி அப்போ கூட உங்க கண்டுபிடிக்கலங்க.
ஏன் வர மாட்டேங்குது ஆக்ட் பண்ணா குடிகார மாதிரி பண்ணணும்ல.
சரி, ப்ராங்க் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஐயோ, ரொம்ப கேவலமான மைண்டில் இருக்காங்க.
ஏய் என்ன ரியாக்ஷன் கொடுக்குற? ஏன்
என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். இனிமேட்டு நீ உண்மையா சொன்னாலுமே எனக்கு பிராங்க்ன்னு தான் தோணும். உனக்கு ஏன் அது புரிய மாட்டேதுன்னே எனக்கு தெரியல.
தெரியுதா மக்களே, இதுக்காக தான் ப்ராங்க் பண்ணாமல் இருக்கேன். நம்ம வந்து ஏதாவது சீரியஸாக சொன்னால் கூட இவங்க வந்து இதுக்கப்புறம் அப்போ அதை சொல்லிட்டாங்க பாருங்க, அது மாதிரி நடக்கும். ஸோ ப்ராங்க் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதோ ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஏன் முறைக்கிற?
என் தங்கச்சி இதுக்கப்புறம் தான் எனக்கு கும்மு கும்முன்னு கும்முவாங்க.
மாட்டீங்களா மாட்டீங்களா?
என் மச்சான் வந்து ஆக்ட் பண்ண சொன்னா நார்மலாகவே பேசுகிறான், அதை கூட கண்டுபிடிக்கல என் தங்கச்சி.
நான் குடிச்சா மட்டும்தான் வர மாட்டேங்குது ஆக்டிங்.
அப்புறம் ஓகே, ப்ராங்க் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
இவன் வார்த்தை ஜூமிங்ல வேற காமிச்சுக்கிட்டு இருக்கான்.
இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
வந்து.
மக்களே, இவங்க சொல்கிற மாதிரி தெரில, கண்டிப்பாக உள்ளே போயிட்டு அடி விழுவுன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள்,
ஆமாம், இது இல்லை அவங்க ரியலாக இப்போ வந்து எங்களுக்கு பயங்கரமாக அடிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியுது.
ஆமாம், நாங்கள் குடிச்சதே கிடையாது இந்த மாதிரிலாம் ரியாக்ட்.
எங்களுக்கு அதனால எனக்கு ஆக்டிங் கூட வர மாட்டேங்குது, எப்படி பண்ணுறேன் அப்படின்னு.
நான் ஏதோ ட்ரை பண்ணேன்.
குடிக்கிற மாதிரி ட்ரை பண்ணுறேன், இவன் வேற வாங்கி வாங்கி விடு.
ஸோ கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். Love you all, bye. <laughs>